சனியம்னு நினைச்சானா?
இல்லையே.
சனியம் என்று எண்ணாமல் சொல்லாமல் கொல்லாமல் வருகிறான் அசுரரக்க.
ஆமா ஆமா ஆமையா.
வருகிற பொழுது என்ன எண்ணி வாரா?
என்ன எண்ணி வார?
எரிச்சிருவேன், சுட்டுருவேன், ஓரம்போ ஓரம்போ, ஒதுங்கு ஒதுங்கு.
ஆ நீட்டிருவேன், எரிச்சிருவேன், ஓரம் போ ஓரம் போ, ஒதுங்கு ஒதுங்கு.
ம்
ஈரு
ருக்குமணி வண்டி வருது.
ஈரு.
ஸ்ரீ ஓரம் போ ஓரம் போட்டு வாரா.
ஆ
ஏமன் அப்பேற்பட்ட வரத்தை வாங்கியிருக்காம்ல, தான் என்ற கௌரவத்தோட வாரா, எரிக்கக்கூடிய வரத்தை
ஆமா,
ஓ மச்சான்,
வாங்கியிருக்கான்.
ஆ
ருக்குமணி வண்டி எங்க இருந்து வருது?
எங்க வருது? இன்னைக்கு வந்திருக்கு. என்ன செய்ய? இன்னைக்கு வந்திருக்கு ருக்குமணி வண்டி.
ருக்குமண்டி
என்னைக்கு?
இன்னைக்கு வந்திருக்கு.
இன்னைக்கு வந்திருக்கு.
இன்னைக்கு ஒரு நாள்,
இன்னைக்கு ஒரு நாளும்.
நாளைக்கு வராது.
நாளைக்கு எங்க வரும்?
நாளைக்கு
நாளைக்கு கொச்சி வரும்.
வரும், நாளைக்கு வரும்,
வரேன், நாளைக்கு வரேன்.
நாளைக்கு நாளைக்கு வருமா?
ருக்குமணி வண்டி நாளைக்கு வரும், வரும், நாளை
நாளை கழிச்சும் வரும்.
நாளை கழிச்சும் வரும்.
கழிச்சும் வரும்.
மூணு நாளைக்கு வரும்.
ஈரும்
குமாரசாமிபுரமும் ருக்குமணி வண்டி தான் வருது.
அப்படியா? அதான் கேட்டேன்.
ஜியோ
அப்ப குடத்துக்காருக்கு சார்ஜ் போட்ட மாதிரி ஆயிருமா?
கட்டக்காரத்துக்கு சார்ஜ் இறங்கின மாதிரி
அப்ப கட்டக்காருக்கு சார்ஜ்
சார்ஜ் போடுறேன் நான் வந்து உங்களுக்கு தான்.
யாருக்கு? அதான் கேட்டேன். சபாஷ் அண்ணாவி நல்ல காரியம் பண்ணிருக்கு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நான் என்ன செய்யட்டும்?
நமக்கு ஒண்ணு சார்ஜ் போட பாருங்க ஐயா.
அது கட குடத்துக்காருக்கு கட்டக்காருக்கு மட்டும்தான்.
இங்கே லைவ் ஓடுது, யூடியூப் சேனல் எடுக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது கூறு இருக்கா பிள்ளைகளா?
உள்ளே தானே சொல்லிட்டு இருக்கேன்.
உள்ளதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா
வீட்டுகளில் போய் அவன் வச்சு பச்சைப்பட்டையை கொண்டு பரம்பி விட்டுறாம பார்த்துக்கோங்க.
யாரும் பேசாததா பேசுது, சொல்லுங்க.
அதான் அதான் எடுத்து சொல்ற கண்ணா நீ.
சொல்லு ராசா சொல்லு.
அவன் பேர் நக்குமா.
எலும்பு இல்லாத நாக்கு எதையும் பேசும், எதையும் பேசிட்டு போட்டோம்.
எதையும் பேசும் போட்டோம்.
என்ன பேருன்னு கேட்டியா?
என்ன பேரு?
அவன் குடத்துக்கு பேர் நக்குமா.
ரகுமா. ரகுமாவா நக்குமா?
நக்குமா.
நக்குமா.
நக்மா இல்லடா, ஊழ்பாண்டி ஊழ்பாண்டி.
அவரு சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன்.
அதனால வாரத்தை வாங்குனா ஏன் ஆண்டவன் இடத்துல சொல்லாமல் பெரியாமல் யாரை எரிப்போம் என்றே எண்ணி வருகிறான்.
ஆ சரி, ஆமா எண்ணி வருகின்றான்.
வருகிறான்.
யாரை எரிப்போம் என்று எண்ணி எப்படி வருகிறான் தெரியுமா?
ஆ
எரிச்சிருவேன், சுட்டுருவேன், பொசிக்கிருவோம் என்று வருகிற பொழுது அப்படியே பார்த்தார்.
ஆமா,
ஆமா
எரிச்சிருவேன் சுற்றுவோம்னு வாரான, போவையில பலவித மலர்களோட பவுசுடனே போனான.
வாரானு போனானே.
வருகிற வழியதில எரிச்சிருவேன் சுற்றுவோம்னு வாரான என்று நாரத மகாமுனிவர் ஓடி வந்து, ஏ அரக்கா, யாரடா எரிச்சிருவேன் சுற்றுவேன் பொசிக்கிறோம் இங்கே யார சொல்லுத?
அவ வாரான வந்து ஏ அரக்கா, விரல நீட்டிக்கிட்டே வாரிய, என்னடா வச்சிருக்க?
கையில என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க?
எரிக்கிற வரம் வச்சிருக்கேன்,
கம்பு வச்சிருக்கேன்.
யார் யார் தந்தா?
பகவான் கொடுத்தார்.
என்ன சொல்லி கொடுத்தார்?
தந்தேன் அப்படின்னார்.
சரி, வந்தம்னு வந்துட்டியா?
நான் வந்தேன்ட்டு வந்துட்டேன். ஆமா.
அட பைத்தியார பிள்ளை, ஆண்டவன் சிவனாருக்கு புழுனி பகவான்னு ஒரு பேர் இருக்கு.
என்ன நாரதா? சரி,
அது உனக்கு தெ ஆமா
என்ன பேரு? புழுவனி பகவான்.
ஆ தெரியாது.
உனக்கு தெரியுமா அது என்னப்பா, எதுக்கு புழுனி பகவான்னு பேர் வந்தது தெரியுமா?
தெரியாது. எதுக்கு?
அடே அரக்கா, அன்று ஒரு நாளையிலே இலங்கை ஆளக்கூடிய
ஆமா.
ஆளக்கூடிய.
ராவணேஸ்வரன் பார்வதியை பெண்ணாக கேட்டானே,
ஆ
ஆமா.
கொடுத்தாரா?
இல்ல.
வண்டை பிடித்து மண்டோதரியாக்கி இதுதான் பிடி என்று கையிலே கொடுத்தார்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, அதாவது ஏழரை கோடி வர வேணும்னு கேட்டாரே, கொடுத்தாரா?
என்ன என்ன செஞ்சாரு?
ஏழு கோடி வரத்தை வைத்து கொண்டு புடியடா, இதுதான் அரை கோடி வரத்தை கொடுத்து இதுதான் ஏழரை கோடி வரம் என்று சொன்னார் அல்லவா?
ஆமா.
அதனாலே இவருக்கு புழுனி பகவான்னு ஒரு பேர் இருக்கு.
அது எனக்கு தெரியாம போச்சு.
அதனாலே தந்த வரம் நல்ல வரமா இல்லை பொல்லாத வரமா, இதை பரிசோதனை செய்து பார்க்க வேணும் என்று சொல்ல, ஓ நாரதா, நல்ல யோசனை சொன்னீர், கொண்டாரும் கொண்டாரும் உங்க தலையில கை வைக்கட்டும்னா.
ஆமா. சொல்ல நாரதா, ஆமா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
இங்கனே நான் ஆ
ஐயய்யா, நல்ல புள்ள பூலோகத்துல பிழைச்சிட்டு போட்டும்னு பார்த்தா என்கிட்டே வர வாங்கி என் தலையிலே கையை வைக்க வருகிறாயா?
என்ன யோ- நல்ல யோ ஆமா,
உனக்கு வரம் கொடுத்தது யாருடா?
பகவான் கொடுத்தார்.
சீசா.
பகவான் என்ன சொல்லி கொடுத்தாரு?
வாக்கு சொல்லி வரம் கொடுத்தார்.
அதனாலே அவர் வந்த வந்தம்னாரு தந்த நந்தம்னு வந்துகிட்டு இருக்கியா?
ஆமா.
அட பாவி சண்டாளா, அதாவது ஆண்டவன் சிவபெருமானுக்கு புழுனி பகவான்னு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன் பாத்தியா?
என்ன சுவாமி? ஆமா.
என்ன நீ போய் இந்த வரத்தை ஆண்டவன் பகவான பரிசோதனை செய்து பாரு.
சரி.
பகவான் எரிஞ்சு சாம்பலா போனா என்னடா நீ வந்து அதாவது ஈரேழு பதினான்கு உலகத்தை ஆள போற?
ஆமா ஆமா.
ஆண்டவன் சாம்பலா போனாரே, ஆனா கைலாச வாசல்ல ஈரேழு பதினான்கு உலகத்தை நீயே ஆளலாம் அல்லவா?
ஆனா ஆமா.
ஆமா.
போய் ஐம்பத்தாறு தேசம் பெருசா, ஈரேழு பதினான்கு உலகம் பெருசா?
சரி. ஈரேழு பதினாலு உலகம் தான் பெருசு.
நீ பகவானாக இருந்தையானா பார்வதி உன் பக்கத்துல வருவா, பக்தா என்று அழைப்பாள் அல்லவா என்று நாரத மகாமுனிவர் வந்த வேலையை முடித்து விட்டு சென்று விட்டார்.
ஆமா ஆமா சுவாமி. சரி. கட்சி தான் முடிச்சு சென்றாடு.
பகவான் பார்த்தார், ஆகா, நான் ஒழுங்காத்தான வரத்தை வாங்கிட்டு போனான், இந்த நாரதன் என்னத்தையோ சொன்னா இவன் போனவன் திரும்பி வாரானே.
ஆமா. என்ன? ஆமா. சரி. ஆமா.
அதனாலே இந்த அசுர அரக்கனுக்கு பயந்து கொண்டு ஆண்டவன் சிவபெருமான் கைலாச வாசல்ல தேவ மூவர் முனிவர்களை அழைத்து கொண்டு அவர் எப்படி வருகிறார் தெரியுமா?
பயந்து கொண்டு ஆமா அழைத்து கொண்டு எப்படி வரு?
தானவர் ஓடினா தவ முனிவர் ஓடினார்,
தானவர் ஓடினா தவமுனிவர் ஓடினா
என்ன தானவர் ஓடினா தவ முனிவர் ஓடினார்,
ஓடினான்.
தானவர் ஓடினா தவமுனிவர் ஓடினா
ஓடினா தாமர ஓடினா
மூவர்கள் ஓடினா முனிவர்கள் ஓடினார்,
மூவர்கள் ஓடினா முனிவர்கள் ஓடினா
மூவர்களும் ஓடினா முனிவர்களும் ஓடினா
அவரவர் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
அவரவர் வாகனத்துல அவரவர் ஓடினா
வாகனத்தில் அவரவர் ஓடினா
ஆட்டுக்கடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்,
ஆட்டுக்கடா வாகனத்துல அக்கினி தேவன் ஓடினா
வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினா
எரும கடா வாகனத்தில் யமதர்மன் ஓடினார்,
ஏறு வாகனத்தில் யமதர்ம ஓடினா
எருமக்கடா வாகனத்துல யமதர்மன் ஓடினா
வெள்ளையான மீதிலேறி
வெள்ளையான மீதிலேறி தெய்வேந்திரம் ஓடினா.
வெள்ளையான மீதிலேறி தேவேந்திரன் ஓடினார்.
வெள்ளையான மீதிலேறி தெய்வேந்திரம்
தேவேந்திரன் ஓடினார்.
என் வண்ணமயில் மீதிலேறி வடிவேலன் ஓடினார்.
ஓடினா. வண்ணமயில் மீதிலேறி
வண்ணமயில் வாகனத்தில் வடிவேலு ஓடினார்.
என் அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடினார்.
அன்னபதி வாகனத்துல அழகபுரமன் ஓடினா.
அன்னபச்சி வாகனத்தில் அருமது ஓடினார்.
ஆட்டுக்கடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
ஏ ஆட்டு தேவர் வாகனத்தில் கினி தேவர் ஓடினார்.
ஆட்டுக்கடா வாகனத்துல அக்கினி தேவன் ஓடினா.
சிங்க நல்ல வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
சிங்கநல்ல வாகன காளி தேவி ஓடினா.
சிங்க நல்ல வாகனத்தில் தேவி ஓடினார்.
நாட்டு வேலை வேணாம்னு நாரதர் ஓடினார்.
நாட்டு வாகன நாவலர்
நாட்டு வேலை வேணாம்னு நாராயணர்
ஏ கணக்கு வேலை வேணாம்னு சித்திரபுத்திரர் ஓடினார்.
ஓடினார். கணக்கு புத்திர வேணும்னு சித்திரபுத்திரர் ஓடினார்.
ஆண்டவன பகவான அது என்ன அலங்கோலம்.
ஆண்டவனே பகவானே அதை என்ன ஓடினார்.
அதே என
அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணா வாரம் வல்ல இருக்க.
அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணாவாக
எட்டோடு எட்டு நாள நெட்டோட்ட ஓடுறார்.
எட்டோட எட்டு நாளா எட்டு ஓடினா.
எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினா.
எட்டோடு எட்டு நாளாக நெட்டோட்டம் ஓடி ஒளிய வார போது
ஆ ஆ
ஆதிமூல கணபதி ஓடோடி வந்து என் தகப்பா பகவான பொல்லாத அரக்கனுக்கு புத்தி கட்டு வரங்களை கொடுத்து விட்டு ஓடி ஒளியலாமா என்று சொல்ல, ஏ விநாயகா சாமியே சைக்கிள்ல போவேல பூசாரிக்கு என்னடா புல்லட்டு கேக்கு
ஆமா ஆ பகவான ஆமா சுவாமி. ஆமா ஆமை. என்ன என்ன பூசாரிக்கு தாண்டா புல்லட்டு வேணும்.
யாமடா?
ஏமனா ஆ சாமி சைக்கிள்ல பையன் வருவான்.
சரி
பூசாரி புல்லட்டு ஸ்பீடா வந்து சீக்கிரம் வந்து படி களைஞ்சு ஆ படி களைஞ்சு தூத்து பறக்கி அள்ளி அதுக்கப்புறம் சாமி சிரசுல நிறகுடம் தண்ணியை விட்டு நிறகுடம் தண்ணியை விட்டு தலைவாழை இலை போட்டு தேங்காய் பழம்லாம் வச்சு ஆமா
சரி நிறகுடம் தண்ணியை விட்டு ஆ இலை போட்டு உடச்சி ஆ
சக்கரை பொங்கல் வச்சு
அப்ப ஒரு கையில ஏந்துவாரு, ஒரு கையில ஏந்துவாரு.
ஆ சரி என்னத்த
ஒரு என்ன அப்புறம் சொல்லுதேன்.
சரி ஆ என்னத்தை வச்சிருப்பாரு?
ஒரு கையில ஏந்துவாரு, ஒரு கையில வச்சிருப்பாரு, மணியை வச்சிருப்பாரு.
அப்படி இல்லைன்னே ஒரு கையில் இந்த சூடை தட்டு, ஒரு கையில் வச்சுக்கிட்டு நல்லா ஆட்டுவார்.
அப்ப ஏந்துவாரு மணி. அப்ப ரெடியா வச்சிருப்பாரு.
ஆ
அதுக்கப்புறம் தான் சாமி
ஆட்டுவாரு.
ஆட்டதுக்கு
மணி ஆட்டு
மணி ஆட்டியாச்சு.
மணி ஆட்டியாச்சா?
ஆட்டியாச்சு. ஆ
நல்ல மணி ஆட்டு மணி.
சத்தங்காம சத்தங்காம மாட்டோம்.
ஓ ஸ்கூல் பெல் அடித்த மாதிரி இருக்கா?
பெல் அடிச்சிருக்குமா?
பரவாயில்ல.
இன்ட்ரோ போங்க.
அப்போ ஆ பாடத்தில் நல்லா கவனமாக தான் இருக்கா
பாடத்துல கவனமா இருக்கா?
அப்ப படிப்புல கவனமா இருக்காப்புல.
இருக்கா இருக்கா. அதனால் அதாவது ஒரு சூடத்தட்டை காட்டி மணி அடித்தாதான் அங்கே அருள் வந்து பொங்கி வரும் பார்த்துக்கோ.
சரி. ஆ ஆமா ஆமா. அவ பணி ஆட்டும் போது சூடத்துல காமிக்கும் போதுதான் சாமி சைக்கிள பையன் வந்து கருவறையில உட்காருவாரு.
ஆ சரி, அதனால சாமிக்கு சைக்கிளு, பூசாரிக்கு புல்லட்டு.
ஆமா ஆமா, பூசாரிக்கு வரியை பிரிச்சு புல்லட் வாங்கி கொடுத்துடணும்.
வரி புல்லட்டு வாங்குற அளவுக்கு வரி பிரியுமா?
ஆமா, அது எக்கச்சக்கம் பிரியும். அப்படி தானே? ஆமா, வரிக்கு ஐம்பதாயிரம் போடுங்க. கொடையும் கொடுத்த மாதிரி ஆச்சு, பூசாரிக்கு புல்லட் வாங்கி கொடுத்த மாதிரி ஆச்சு.
ரெண்டாயிரமே கொடுக்க மாட்டேங்காங்க அத.
கேவலம் நாலு ரெண்டு கோயில பூசை வைக்கோம்ல, ரெண்டு புல்லட் கிடைக்கும்.
அதனால அப்படி ஆயிட்டும் என்று என் தகப்பா பகவானே,
அதானே? ஆமா
ஆ
என் வயரோ பெருசு, என் வாகனமோ சிறுசப்பா, எனக்கு ஓடச்சாட முடியலையே, ஒளிந்திடவும் தெரியலையே.
ஆமா ஆமாப்பா, ஆமா
ஏ அப்பாப்பா, ஏ பகவானே, அவசரமா நான் அழைத்தால்
சுவாமி.
நான் அழைத்தா
ஏ அறிவு கட்ட பெருச்சாளியே,
பெருச்சாளி
பெருச்சாளி
எப்பா அவள் கடலை கேக்குதப்பா.
கேக்குதப்பா
ஏ மானங்கட்ட பெருச்சாளியே,
கேக்கூதப்பா பெருச்சா
பெருச்சாளி
எப்பா மாவுருண்டை கேக்குதப்பா.
பேச்சுதப்பா
ஏ தட்டு கட்ட பெருச்சாளியே,
கேக்கூதப்பா பெருஞ்சாளி
பெருச்சாளி
ஏ தட்டை வடை கேக்குதப்போ.
கேக்கூதப்பா
ஏ அப்பா அப்பா பகவா, ஏ அப்பா ஒழுக்கங்கட்ட பெருச்சாளி, ஏ உளுந்த வடை கேக்குதப்போ.
ஆனே
ஏ சீரட்ட பெருச்சா,
பெருச்சாளி
எப்ப சீடருண்ட கேக்கு,
அப்போ
எப்ப மானங்கட்ட பெருச்சா, ஏ மாவுருண்ட,
ஆளி கேட்கதப்போ
ஏ அப்பா
என்ன
என்ன
என் மானங்கட்ட பெருச்சாளி என்கிட்ட மாவுக்கு நிக்கிப்பா.
என்ன அது என்ன செய்யும்? அது கேட்கல, கேட்க வேற.
என் கூறு கட்ட பெருச்சாளி கொலக்கட்டை கேட்க,
மாவுக்கு நிக்கி
ஆமா,
என் எண்ணங்கட்ட பெருச்சாளி எள்ளுருண்டை கேக்கு, என் அறிவு கட்ட பெருச்சாளி அதிரசம் கேக்கப்பா.
கேக்கு கேக்கு. ஆமா சுவாமி.
ஏ அப்பா அப்பா பகவான், இந்த ஒழுக்கங்கட்ட பெருச்சாள்
ஆனே
ஆளி
எப்பா உளுந்த வடை கேக்குதப்போ.
அப்போ
நான் இத்தனைக்கும் எங்க போ, நான் எங்க போவேன், யாது செய்வேன், எப்ப எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏ அப்பா அப்பா பகவான், ஏ அத்தனையும் நான் கொடுத்து, ஏ அப்பா
ஆனே ஏ அப்பா.
என்ன
அத்தனையும் நான் கொடுத்து
ஆமா.
சரி,
காத்த பிடிச்சு கரகரன்னு இழுத்து எலி மேல யானை வந்தா எப்படி இருக்கும்?
இழுத்து ஈச்சுன்னு ஒரு சவுண்டு தான் வரும்.
சரி, ஆ பேட்டரி ரைட்டாவே மின்னுமா?
கண்ணு ரெண்டும் பேட்டரி லைட்டா மின்னும். மின்னும், கண்ணு பேட்டரி லைட்டா மின்னும்.
சரி, ஏ அப்பா.
ஆமா.